ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? என்னென்ன காய்கறிகள் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒடிஷாவில் யூஸ் பண்ணுற காய்கறி எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். ஒரு சீசனில் கிடைக்கிற காய்கறிகள் வரைக்கும் அது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சு அப்புறமா ஃபஸ்ட்டு கடாயை வச்சு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இந்த மாதிரி எந்த காய்கறி லேட்டாகுமோ வேகிறதுக்கு அதை முதல்ல போட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக வேகிற காய், அதுக்கப்புறம் சீக்கிரமாக வேகிற காய், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கிக்கணும். இதில் பாதி அளவுக்கு இந்த காய்கறிகள் வெந்துடும். இப்படி எல்லாம் வெந்த அப்புறமா கத்திரிக்காய் வந்து ஈஸியாக வெந்துடும் சீக்கிரமாக. அதனால் அதை மட்டும் லாஸ்ட்டாக போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கணும். காய்கறி வதக்கும் போதே இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கின அப்புறமா இப்படி எல்லாத்தையும் வதக்கி நம்ம வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்த அப்புறமா அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது வந்து ஒடிஷாவில் கடுகெண்ணெய் சமைச்சுப்பாங்க, அதனால் நான் கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடுகெண்ணெய் பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் சமையல் எண்ணெயே சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த எண்ணெய் சூடான அப்புறமா மீன் பீஸ் வந்து ஒரு 4-5 பீஸை நல்லா கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். நம்ம நல்லா எண்ணெய் சூடான அப்புறமா போட்டோம்னா இந்த மாதிரி தனித்தனியாக வரும் ஒட்டாமல். அதுக்கப்புறம் இதை வெளியே எடுத்து வச்சு லைட்டாக உடச்ச மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் ஃபுல்லாக வந்து நமக்கு மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம் சோம்பு சேர்த்து நல்லா ஒரு 4 காஞ்ச மிளகா ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு இன்னொரு வெங்காயத்தை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2-3 ஸ்பூன் போல் சேர்த்துட்டு பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா வந்து பச்சை வாசனை போயிட்டு இந்த மாதிரி வந்த அப்புறமா ஒரு தக்காளி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தக்காளியை சேர்த்த உடனே கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து கொஞ்சமாக தண்ணி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த அப்புறமா நம்ம ஏற்கனவே எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்துக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து தனித்தனியாக தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் காய்கறி எல்லாத்தையும். இப்படி காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மறுபடியும் நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டோம்னா அது நல்லா வந்து வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வதங்கின அப்புறமா எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வரும்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ இதை கொதிக்க வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் பயன்படுத்துவீங்க அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீன் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த குழம்பு நல்லா கொதித்து லைட்டாக தண்ணி பிரியும், அதாவது எண்ணெய் பிரியும் போது நம்ம வறுத்து வச்சுருக்க மீன் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொத்தமல்லி தழை கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சோம்னா சூப்பராக நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுங்க. இது வந்து நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி சுத்தமாக பிடிக்காதவங்க கூட இனிமேல் காய்கறியை சமைக்க சொல்லுவாங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.